இன்றைக்கி கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் வந்து வடைக்கெலாம் இந்த சட்னி தான் கொடுப்பாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது அதே அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போது வரமிளகா நாலு சேர்த்துக்கலாம். காரம் இந்த சட்னி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் நாலு மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இப்போ ஒரு கடா அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த சட்னி, அதை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த சட்னியை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா சட்னி வந்து சுண்டி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அப்படி இந்த சட்னியை மட்டும் நல்லா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வேக விடுங்க. ரோட்டு கடையிலலாம் வடைக்கு இந்த சட்னி தான் கொடுப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கலர் வந்து இந்த மாதிரி இருக்குங்களா. இது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலர் ஆயிரும். அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க.
அப்பப்போ நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், கலர் எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு. அவ்வளோதான், நம்மளோட சட்னி ரெடி. இந்த கார சட்னியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.